வணக்கம். முக்கிய செய்திகள். செய்திகளை வாசிப்பது தரணி யுவராஜ். தமிழ்நாடு கால்நடை விவசாயிகள் முன்னேற்ற சங்கத்தின் மணலி புதுநகரை சேர்ந்த கால்நடை விவசாயி கணேசன் அவர்களின் மகன் முரளி என்பவருக்கும் பக்கத்து வீட்டின் நபருக்கும் ஏற்பட்ட வாய் தகராறு காரணமாக கால்நடை விவசாயி முரளியை கடந்த இருபத்தி மூன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று எம் செவன் காவல் நிலையத்தை சார்ந்த காவலர் முரளியை அவரது இல்லத்திலிருந்து காவல் ஆய்வாளர் அவர்கள் அழைத்து வர சொன்னதாக கூறி அழைத்து சென்றார்கள். அங்கு சென்ற முரளியிடம் பணியில் இருந்த காவல் ஆய்வாளர் அவர்கள் விசாரணையின் போது எதிர்த்தரப்பினருக்கு சாதகமாக மிகவும் தரைக்குறைவாக நடந்து கொண்டதோடு அவர் மீது தாக்குதலும் நடத்தியிருக்கிறார். இது சம்பந்தமாக மணலி புதுநகர் கால்நடை விவசாய முன்னேற்ற சங்கத்தின் கால்நடை விவசாயிகள் திருவள்ளூர் தெற்கு மாவட்ட செயலாளர் திரு நைனி என்கிற வெங்கடேசனிடம் தகவல் தெரிவித்தனர். பின்னர் மாநில தலைவர் வழக்கறிஞர் முனைவர் தங்க சாந்தகுமார் அவர்களுக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டு மூன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்றைய தினம் சம்பந்தப்பட்ட காவல் ஆய்வாளர் மீது நடவடிக்கை எடுக்க கோரி எழில்ஸ் காவல் மாவட்டம் துணை ஆணையாளர் உயர் திரு பாலசுப்ரமணியம் அவர்களிடம் நேரில் புகார் அளிக்கப்பட்டது. புகாரை பெற்றுக்கொண்ட காவல் துணை ஆணையாளர் அவர்கள் கால்நடை விவசாயிகளிடம் பண்போடும் பரிவுடன் பேசியதோடு இது சம்பந்தமாக உரிய சட்ட விசாரணை மேற்கொள்ளப்பட்டு சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்று உறுதியளித்தார். மற்றும் காவல்துறை பொதுமக்களின் நண்பன் என்றும் எந்த ஒரு த தவறு நடந்தாலும் நேரடியாக எனது கவனத்திற்கு கொண்டு வரலாம் என்றும் தெரிவித்தார். பொதுமக்களுக்கு பாதுகாவலராக பணியாற்றினார் என்று பாதிக்கப்பட்ட கால்நடை விவசாயி முரளி தெரிவித்தார்.
எடுக்க எடுக்கிறதுக்காக உறுதி கொடுத்துருக்காரு. எனவே இந்த கால்நடை விவசாயிகள் முன்னேற்ற சங்கத்தின் சார்பாக இங்கே வந்த அத்தனை பேருக்கும் என்னோட நன்றி சொல்லிக்கிறேன்.
மேலும் உடனடியாக நடவடிக்கை எடுத்த காவல்துறை ஆணையாளர் அவர்களுக்கு தமிழ்நாடு Kaalnadai Vivasayigal Munnetra Sangathine சார்பாக மாநில தலைவர் அவர்கள் நன்றியை தெரிவித்துக் கொண்டார்.
நன்றி, வணக்கம். அப்படியே இருங்க, அப்படியே இருங்க, யாரும் கையாதுங்க.
இந்த நிகழ்வின் போது திருவள்ளூர் தெற்கு மாவட்ட செயலாளர் திரு நைனி வெங்கடேசன், சின்னமாத்தூர் தலைவர் திரு தனபால், சின்னமாத்தூர் பகுதி துணைத் தலைவர் திரு கோவிந்தராஜ், மாதாவரம் பகுதி தலைவர் பால் பண்ணை ராஜி, மாதவரம் பால் பண்ணை டி சாலமன், மாதவரம் தென்னரசு, மாதவரம் பால் பண்ணை சந்திரசேகர், அத்திப்பட்டு சதீஷ், அத்திப்பட்டு கார்த்தி மற்றும் மணலி புதுநகர் கால்நடை விவசாயிகள் இடையன் சாவடி சுரேஷ், செம்மணலி ஐயப்பன், ஆத்துமேடு நாவரசு, ஆத்துமேடு சசிகுமார், தலைமை நிலை செயலாளர் திரு சாய்கண்ணன், மாநில தகவல் தொடர் தொடர்பு செயலாளர் திரு கிளாசிக் சீனிவாசன் ஆகியோர்கள் களம் கண்டனர்.
அப்படியே முரளியை போய்.
நன்றி, வணக்கம்.